ஹாய் மக்களே, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் குணா. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்கில் இருக்கிற ஒரு கேம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஒன் வின்கோ, அந்த கலர் ட்ரேடிங்னு சொல்லுவாங்க. க்ரீனு, ரெட்டு, வயலட்டு இந்த மாதிரியான கலரு, ஸ்மாலு, பிக்கு இருக்கும். அதில் நம்ம பணம் கட்டி வின் பண்ணுறது. இந்த மாதிரியான கேமில் நீங்கள் முழுகி அதில் காசு நிறைய போயிடுச்சுன்னா தயவு செஞ்சு அந்த கேமை அப்படியே விட்டுடுங்க. திருப்பி விளாண்டு அதை ரெக்கவர் பண்ண போகிறேங்கிற ஐடியா இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு உங்கள்கிட்ட இருக்கிற இன்னும் பணமும் போயிடும். தயவு செஞ்சு யோசிச்சு பாருங்கள். ஏதோ ஒரு வழியில் எப்படியோ கஷ்டப்பட்டு அந்த பணத்தை சம்பாதிக்கிறீங்க. எவனோ ஒருத்தவன் நம்ம காசை திருடுறதுக்கு நம்ம விட்டுறவே கூடாது. எங்கேயோ ஒரு மூலையில் ஏதோ ஒரு முதலாளி ஏசி ரூமில் உக்காந்துக்கிட்டு நம்ம காசை திருடிக்கிட்டு கொள்ளையடிச்சுக்கிட்டு இருக்கான். அது தெரியாமல் நம்ம விளாண்டுக்கிட்டு இருக்கோம். நீங்கள் முதல்ல சின்ன சின்ன கேமில் விளாண்டு ஜெயிப்பீங்க. அந்த ஜெயிக்க வைக்கிறது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய தன்னம்பிக்கையை கொடுக்க. அதாவது ஒரு இரநூறுபா போட்டு ஆரம்பிக்கிறீங்கன்னா ஒரு முந்நூறு நானூறுரூபா ஜெயிச்சிருவீங்க. நீங்கள் ஜெயித்த உடனே உங்கள் மனசு உங்கள்கிட்ட என்ன சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, பெரிய அமௌண்ட்டு போட்டால் அப்போ பெருசாக ஜெயிக்கலாம் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. கிடையவே கிடையாது. நீங்கள் என்றைக்கு பெரிய அமௌண்ட்டு போடுறீங்களோ அன்னைக்கு முறையாக அடித்து விட்டுட்டு போயிடுவானுங்க இவனுங்க. வந்து ஒரு நல்ல ஒரு ஸ்கேம் டீம் இது. இதிலெல்லாம் தயவு செஞ்சு மாட்டாதீங்க. முதல்ல நீங்கள் நூறுரூவாயில் ஆரம்பிப்பீங்க, அப்புறம் அது லட்சத்தில் போய் முடியும். முதல்ல நூறுரூவா விளாண்டு விளாண்டு பழக்கமாயிடும். தோற்று தோற்று சரி நூறுரூவா தானே அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருவீங்க. அதுக்கப்புறம் ஆயிரம் ரூபாய் விளாண்டு விளாண்டு தோற்று தோற்று அதுவும் பழகி போயிடும். அதுக்கப்புறம் பெரிய அமௌண்ட்டில் போவீங்க. தயவு செஞ்சு உங்களோட நண்பர்கள் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். அவங்க கூட இருங்க, சந்தோஷமாக இருங்க, பேசுங்க, வெளியில் போங்க, படம் பார்க்க போங்க, ஜாலியாக இருங்க. உங்கள் நண்பர்களுக்கு செலவு பண்ணுங்கள். ஆனால் இந்த மாதிரியான கேம் அப்ளிகேஷனில் மாட்டிக்கிட்டு முழிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு வெளில வந்துடுங்க. ஒரு காலமும், அதாவது உங்களோட சொத்தை அடமானம் வச்சு அந்த பணத்தில் நீங்கள் விளாண்டா கூட உங்களால் இந்த கேமில் ஜெயிக்கவே முடியாது. உங்கள் வேலெட்டில் எவ்வளோ காசு இருக்குது, நீங்கள் எவ்வளோத்துக்கு கட்டுறீங்க, இதை எல்லாத்தையும் கம்பெனிக்காரன் பார்த்துக்கிட்டு இருக்கான். உங்களை எப்போ தோக்க அடிக்கணும் எல்லாமே அவனுக்கு தெரியும். உங்கள் மேலேயே நீங்களே பழியை தூக்கி போட்டாங்க போட்டுக்காதீங்க. ஐயோ நான் சரியாக விளையாடலை, ஐயோ நான் சரியாக கற்றுக்கல, ஐயோ நான் ஒழுங்காக ப்ராக்டிஸ் பண்ணல, இதுக்கு தனியாக தனியாக ஃபண்டு மேனேஜ்மெண்ட்டு இருக்குது, இதுக்கு தனியாக நம்ம வந்து இந்த மாதிரியான கணக்கில் போட்டால் நம்ம வந்து கரெக்டான லாபத்தை எடுக்கலாம். நீங்கள் எப்படி ட்ரை பண்ணாலும் சரி, லாஸ் லாஸ் லாஸ். கடைசியாக அது மரணத்தில் சூசைட்டில் தான் முடியும். பெரிய பெரிய பணக்காரன் விளையாடுவான், அவன்கிட்ட காசு இருக்குது. இன்றைக்கி ஒரு லட்ச ரூபா தோற்று போயிட்டா ஒன்றும் கவலை கிடையாது. அவன் மறுநாளே ஒரு பிஸ்னஸில் அதை ரெடி பண்ணிவிட்டு சம்பாதிச்சுட்டு போயிட்டுருப்பான். உங்களை மாதிரி என்ன மாதிரி கஷ்டப்படுற மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு கா யார் காசு கொடுப்பா, யார் ஆறுதல் சொல்லுவா? உயிர் போணுச்சுன்னா என்ன பண்ண முடியும்? ஸோ இந்த மாதிரியான கேம்லேருந்து தூரம் இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இரவு நேரங்களில் இந்த மொபைல் ஃபோனில் உங்கள் மனசுக்கு தோணுதில்ல, நம்ம விளையாட்டுருவோம், சரி விளையாடுவோமா என்ன ஆகிட போகுது அப்படின்னு, அதுதான் மிகப்பெரிய கெட்ட பழக்கம். அது நீங்கள் வந்து நீங்கள் தண்ணி அடிக்கிறீங்க, கஞ்சா அடிக்கிறீங்க, வேறு என்ன தப்பு பண்ணாலும் அதுலேருந்து மீண்டு வர்றதுக்கான வழிமுறைகள்லாம் நிறைய இருக்குது. நிறைய மருத்துவர்கள் இருக்காங்க, மருந்துகள் இருக்குது, எப்படியோ வெளில வந்துடலாம். ஆனால் கேம்லிங்கில் சூதாட்டத்தில் நீங்கள் உள்ளே போனீங்கன்னா ஒரு காலமும் உங்களால் வெளியில் வர முடியாது. நீங்கள் எல்லாத்தையும் இழந்து, அதாவது உங்களோட நிம்மதி, சந்தோஷம், உங்களுடைய நண்பர்கள் எல்லாத்தையும் இழந்து ஒரு பைத்தியக்காரன் ரேஞ்சுக்கு போயிடுவீங்க. உங்கள் மனசு உங்கள்கிட்ட என்ன சொல்லுன்னா, செத்துருவோம் விடு, என்னடா வாழ்க்கை அது, செத்துருவோம் அப்படின்னு தான் தோணும். தயவு செஞ்சு மக்களே, இதில் வந்து நிறைய காலேஜ் பிள்ளைங்க நிறைய பேர் இருக்கிறீங்க, நிறைய பேர் எனக்கு கமெண்ட் பண்ணுறீங்க, வாட்ஸ்அப்லலாம் கால் பண்ணுறீங்க, ட்ரிக் இருக்கான்னு கேட்குறீங்க. நான் உங்களுக்கு ட்ரிக்குன்னு நான் சொல்லி கொடுத்து, எதுக்காக அந்த ட்ரிக்கு சொல்லி கொடுக்குறேன்னா, ஏதோ நீங்கள் லாஸ் பண்ண பணத்தை ஏதோ கொஞ்சத்துக்கு கொஞ்சமாவது எடுத்துகிட்டு வெளியில் வர்றதுக்காக தான் அந்த ட்ரிக்கெல்லாம் சொல்லி கொடுத்தேன். தயவு செஞ்சு விளையாடாதீங்க, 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 உடனே ஸ்டாப் பண்ணிவிடுங்க. பதினஞ்சாயிரம் இருபதாயிரரூவா போச்சு போச்சு, ஏதோ ஒரு பிச்சைக்காரனுக்கு தர்மம் பண்ணதாக நினச்சிட்டு எல்லாத்தையும் தூக்கி போட்டுருங்க. இனி ஒரு காலம் இந்த மாதிரியான கேம்லிங்கில் விளையாடாதீங்க. உங்களுக்கு எப்போல்லாம் விளையாடணும்னு தோணுதோ அதுக்கு ரொம்ப அடிக்ட் ஆகிட்டீங்க, ரொம்ப லாஸ் பண்ணிட்டீங்கன்னா என்கிட்ட பேசுங்க. நான் உங்களுக்கு கண்டிப்பாக நான் வந்து உங்களுக்கு நான் சப்போர்ட் பண்ணுவேன், உங்களுக்கு பேசுவேன். இதில் இன்னும் நிறைய கதைகள்லாம் இருக்குது. நிறைய பேர் எனக்கு வந்து இது மாதிரியான விஷயங்களை ஷேர் பண்ண சொல்கிறாங்க. ஷேர் பண்ணுங்கள் சார், நீங்கள் வந்து சொல்லுங்கள், பசங்கள்கிட்ட சொல்லுங்கள், நிறைய பேர் வந்து லாஸ் பண்ணிட்டு நிற்கிறானுங்க அப்படின்னு சொல்லிட்டு. முக்கியமாக அந்த காலேஜ் பசங்க அப்பா பாக்கெட்டில் கையை வைக்கிறது, அம்மா பாக்கெட்டில் கையை வைக்கிறது, அந்த பணத்தை எடுத்து இதில் விளையாடுறது, இப்படி நானே குடும்ப செலவுக்காக வச்சுருந்த பணத்தை, காலேஜ் ஃபீஸுக்காக வச்சுருந்த பணத்தை இது மாதிரியாக விளையாண்டு நீங்கள் வந்து லாஸ் பண்ணிங்கன்னா ஒன்றை விட முட்டாள், அடி முட்டாள் எவனுமே கிடையாது. உழைச்ச காசை எவனோ ஒரு நாய்க்கு நம்ம கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. தயவு செஞ்சு இந்த மாதிரியான கேமில் அடிக்டாக இருக்கிற உங்களோட ஃப்ரெண்டுக்கு இந்த வீடியோவை அமுச்சு விடுங்க. நீங்களும் இதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் மேலே குணமாகி வாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, மொதல் டைம் என்னோடய சேனலுக்கு வந்தால் மறக்காமல் இந்த வீடியோவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், இந்த மாதிரி அடிக்டாக இருக்கிற உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக இது மாதிரியான ஆன்லைன் கேம் கேம் Awareness வீடியோவில் நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் கண்டிப்பாக சந்திக்கலாம். என்றும் அன்புடன் உங்கள் குணா.